வணக்கம். என்னுடைய பெயர் திருமதி செலின் புஷ்பராஜ். என்னுடைய மாமா அவர்கள் திரு ஜோசப் ஞானப்பிரகாசம் அவர்கள் வந்து இறைப்பணி வெகு வெகு காலமாக செய்து கொண்டிருக்கிறாங்க. ஒரு நல்ல போதகர் அவங்க. மறை மாவட்ட அளவுலையும் அருங்குடை இல்லத்துலேயும் பெரிய பொறுப்புகள் இருக்கிறாங்க. அருங்குடை இல்லத்தில் உள்ளிருப்பு தியானம் அவங்க அடிக்கடி நடத்தியிருப்பாங்க. நீங்கள் நிறைய பேர் அவரோட செய்திகளை கேட்டிருப்பீங்க. அவருக்கு சென்ற வருடத்தில் ஒரு பெரிய உடல்நல குறைவு ஏற்பட்டது. வயிற்றில் தீராத வலி ஏற்பட்டது. ஆக்சுவலாக அவருக்கு கேன்சர் இருந்திருக்கு. லிம்ஃபோமா அப்படின்னு சொல் சொல்கிற நாளங்களில் வர கேன்சர் இருந்திருக்கு. ஆனால் அதை கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. வேறு வேறு ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்து டிபிக்கான ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. ஸோ ட்ரீட்மெண்ட் லேட்டாக இருந்ததுனால அவர் உடல்நிலை ரொம்ப பாதிக்கப்பட்டு ரொம்ப உடல் எடை குறைந்து ரொம்ப மெலிஞ்சு போயிட்டாங்க. அந்த சமயத்தில் தான் அவருக்கு அந்த லிம்ஃபோமா கேன்சர் வந்து உறுதியாகி அதுக்கப்புறமா தான் கேன்சர் ட்ரீட்மெண்ட்டை ஆரம்பிக்கிறாங்க, கீமோதெரப்பி ஆரம்பிக்கிறாங்க. ஸோ கீமோதெரப்பி அப்போ நமக்கு தெரியும், வாட்ட சாட்டமாக இருக்கிறவங்களே மெலிஞ்சு போயிடுவாங்க. மாமா வந்து ஏற்கனவே ரொம்ப உடல் எடை குறைந்து இருக்கிறாங்க. அந்த நிலமையில கீமோ வந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டியதாக இருந்தது. அதனால ஒரு அஞ்சு கீமோ அவங்க பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் நாலு கீமோ தான் கொடுக்க முடியுது. ஒவ்வொரு கீமோலையும் அவ்வளோ வந்து பிரச்சனைகள் அவங்களுக்கு ஏற்படும். கடுமையான வயிற்றோட்டம், அப்புறம் பிளட் கவுண்ட் ரொம்ப குறைஞ்சிரும். ஒவ்வொரு தடவையும் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி அவங்களுக்கு பிளட் ஏற்ற வேண்டி வரும். இப்படி மூணு கீமோ வரைக்கும் ஒரு வழியாக நாங்கள் வந்து அவரை நல்லபடியாக இது பண்ணி கொண்டு வந்துட்டோம். ஆனால் நாலாவது கீமோ அப்போ ரொம்ப உடல்நல குறைபாடு ஏற்பட்டுருச்சு அவருக்கு. இந்த முறை வந்து பிளட் கவுண்ட்டு லோவானது மட்டும் இல்லாமல் அவருக்கு என்ன ஆயிடுச்சுன்னா செஸ்ட் ஃபுல்லாக இன்ஸ் இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு, சிவியரான இன்ஃபெக்ஷன்ஸ். இந்த உடல் எடை குறைந்து ரொம்ப பலவீனமாக இருக்கிற நிலமையில உடலால் வந்து அந்த இன்ஃபெக்ஷனை எதிர்த்து போராட முடியல. மாதக்கணக்கில் வந்து ஹாஸ்பிட்டலில் வச்சு பார்க்குறோம். மூச்சு திணறல் ஏற்பட்டுருச்சு. அப்புறம் வந்து ஆக்சிஜனில் இருந்தாங்க ரொம்ப நாள், ஃபிஃப்டீன் டேஸ் ஆக்சிஜனில் இருந்தாங்க. அந்த சமயத்துல எல்லாம் அவங்க மீண்டும் எழுந்திருச்சு வருவாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்து எல்லாருக்கும் வந்துருச்சு. அந்த நிலமையில நான் இங்கே தந்தை ஜான் பீட்டர் கல்லறையில் வந்து நான் வேண்டிக்கிட்டேன். ஒவ்வொரு கீமோ அப்பையும் வந்து வேண்டுவேன், இந்த முறை மாமா நல்லபடியாக எந்திரிச்சு வந்துடணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கீமோ அப்பையும் வேண்டுவேன். இந்த ஃபோர்த்து கீமோ அப்போ அந்த ஒரு மாதம் பூரா எங்கள் ஃபேமிலி பூரா அவர் மறுபடியும் எந்திரிக்கணும், இறை பணி செய்யணும், மறுபடியும் அவர் போதிக்கணும், மறுபடியும் அவர் ஆண்டவருக்காக பணி செய்யணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் அவர் அதுக்காக மறுபடியும் அவர் நல்லபடியாக எந்திரிச்சு வரணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் தொடர்ந்து எங்கள் குடும்பம் பூரா வேண்டிக்கிட்டே இருந்தோம். அப்போ ரொம்ப வந்து வியக்கத்தக்க வகையில் இன்ஃபெக்ஷன் வந்து கிளியர் ஆகி டாக்டரே அவங்க டாக்டர்ஸே அதை எதிர்பார்க்கல. இவ்வளோ சிவியரான ஸ்டேஜில் அவர் அதுலேருந்து மீண்டு வருவார் அப்படிங்கிறது டாக்டர்ஸ் எதிர்பார்க்கல. அதுலேருந்து மீண்டு வந்தார். மறுபடியும் நார்மலாக சுவாசிக்க ஆரம்பித்தார். வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் ஆகி வந்தார். இப்போ நாலாவது ஸ்கேன் முடிஞ்சு, நாலாவது கீமோ முடிஞ்சு அடுத்த பெட் ஸ்கேன் எடுத்தப்போ அவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேன்சர் ஃப்ரீ ஆயிட்டாரு அப்படிங்கிற ரிசல்ட் எங்களுக்கு வந்தது. நாங்கள் வந்து ஜான் பீட்டர் கல்லறையில் வந்து மறுபடியும் நான் நன்றி சொன்னேன். இன்னும் ஒரு வருடம் அவருக்கு மெயின்டெனன்ஸ் கீமோ இருக்குது. அதுலேயும் இப்போ நல்லா இப்போ தேறி வந்துட்டு இருக்கிறாரு. மறுபடியும் ஆண்டவர் ஆண்டவரோட செய்தியை வந்து அறிவிக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. அவரால் வெளியே போக முடியல, அதனால வீட்டில் இருந்தே அவர் வந்து ஆண்டவர் பணியை ஆரம்பிச்சிருக்காரு. தன்னோட மெசேஜ் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. தந்தை ஜான் பீட்டர் அவர்களுடைய பரிந்துரைக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். அவருடைய பரிந்துரையால் பல கேன்சர் பேஷண்ட்ஸ் வந்து குணமாகிறதா கேள்விப்பட்டிருக்கேன். எங்கள் மாமாவுக்காக நான் உருக்கமாக வேண்டிக்கிட்டப்போ தந்தை ஜான் பீட்டர் அவர்கள் எங்களுடைய மன்றாட்டை ஏற்று அவருக்கு பூரண நலம் அளித்து இவர் நல்லா இப்போ உடல் தேறி வருகிறாரு. மறுபடியும் அவர் வந்து தியான கூட்டங்களில் செய்தி கொடுக்க மறுபடியும் ஆண்டவர் அவரை எழுப்பி வருவார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நாங்கள் தந்தை ஜான் பீட்டர் அவர்களுக்கு நன்றி கூறுறோம். இந்த நேரத்தில் எனக்கு ஒரு ப்ரேயர் ரெக்வஸ்ட் இருக்குது. எங்கள் மாமா வந்து இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் ரொம்ப நாள் இருந்தப்போ அவரோட மகள் சகாயப்பிரியா, என்னோட மாமா பொண்ணு, அவ வந்து தான் மா த தந்தையாரை பார்த்துக்கிட்டா. மாமாவை நல்லபடியாக எழுப்பி கொண்டு வரணுன்றதுக்காக பல நாள் கண் விழிச்சு அவள் வந்து பணிவிடை செஞ்சுட்டு இருந்தா. ஏன்னா ஆக்சிஜனில் இருந்தப்போ ரொம்ப கவனமாக பார்த்து இந்த ஆக்சிஜன் மாஸ்கெல்லாம் மாற்றி வைக்கணும். அது நர்ஸு யார்கிட்டையும் விட முடியாது, ஏன்னா அப்பா உயிருக்கு போராடிட்டு இருக்காங்கன்னு சொல்லி அவளே வந்து பல நாள் கண் முழிச்சு பா பார்த்தா. அதில் என்ன ஆயிடுச்சு, அவளோட கண்ணு வந்து பாதிக்கப்பட்டுருச்சு. கண்ணுக்கு பெரிய பிரச்சனையாயிடுச்சு. அது என்னமோ குளுக்கோமா அப்படின்னு சொன்னாங்க. இது குளுக்கோமா அப்படின்னா நாலஞ்சு வருஷத்துல கண்ணே போயிடும் ட்ரீட் பண்ணலைன்னா அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் போக போக ஸ்ட்ரெஸ்லாம் எடுத்துட்டு இது அது கூட இல்லை, யூவேட்டிஸ் அப்படிங்கிற ஒரு வியாதி, இது வந்து நாலஞ்சு மாசத்துலேயே உங்களுக்கு கண்ணு போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இதை கேள்விப்பட்டோன்னே எங்களுக்கெல்லாம் ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. அந்த பொண்ணு வந்து தன்னோட தந்தையாரை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக கண்ணு முழிச்சு செஞ்சது இவ்வளோ தூரம் அந்த பிள்ளைக்கு இவ்வளோ பிரச்சனையாக கொடுத்துருக்கோம் அப்படின்றது எங்களால் நம்பவே முடியல. இப்பயும் தந்தை ஜான் பீட்டர் அவருடைய பரிந்துரை நான் நாடுறேன். சகாயப்பிரியா அவளுக்கு நல்லபடியாக அந்த கண்ணை வந்து மறுபடியும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் என்ன ட்ரீட்மெண்ட் கூட கொடுக்கறதுன்னு தெரியாமல் டாக்டர் தடுமாறிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு காம்ப்ளிகேட்டட் இஷ்யூ இது. இது எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணுறது என்ன ஏதுன்னு எங்களுக்கு தெரியல. இருந்தாலும் தந்தை ஜான் பீட்டர் அவர்களுடைய பரிந்துரையை முழுமையாக நம்பியிருக்கோம். உங்கள் எல்லாரோட ஜெபத்தையும் கேட்குறேன். அவளுக்காக சிறப்பாக ஜெபிச்சுக்கோங்க. தந்தை ஜான் பீட்டருடைய பரிந்துரையால் மறுபடியும் அவர் பூரண நலம் பெறுவார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. தந்தை ஜான் பீட்டர் அவருடைய பரிந்துரைக்கு மீண்டும் நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி.